ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வருதுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் கிரகணம் நடக்குது. ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம். ராகு பகவான் சுபத்துவம் வராரு. ஒரே நேரத்தில் அவர் சந்திரன் பௌர்ணமி சந்திரன் கூட சேர்ந்து சுபத்துவம் வராரு. அதுபோக ராகு குரு பார்வை, புதன் பார்வை, ரெண்டு மூணு சுப தொடர்புகள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லாயிருக்கும். கிரகணம் முடிஞ்சு நாற்பது நாட்குள்ளே கோடீஸ்வர யோகம் இருக்கும். கோடிகள் பலவிதமாக வந்து பெருகும். பாக்கெட்டில் பணம் நெருக்கம். சரியா நேர்களே, நெருக்கமாக பணம் வரும். அது எப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அதான் முக்கியமான விஷயம். பணப்புழக்கம் வந்து அதிகமாக அதிகமாக இருக்கும், அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு ஆயிரம் லட்சமாகும், லட்சம் கோடிகளாகும். அந்த அமைப்பு இருக்குது. ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். பத்தில் சுக்கிரன் தொழிலை நல்ல ஒரு புரட்சியை பண்ணுவார், தொழில் ஏற்றத்தை கொடுப்பார். அடுத்து பதினொன்றாம் இடம் வருவார். பன்னெண்டாம் இடத்துல நீசபங்கம் அடைவார். ஸோ ராசிநாதன் வலுவாக இருக்கிற காலகட்டத்தில் இந்த கிரகணம் நடக்குது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துல நடக்குது. பதினொன்றாம் இடத்துல சூரியன், புதன், கேது. கேதுபடியில் சூரியன் புதன் வர்றதுனால கொஞ்சம் அரசாங்க விஷயத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் அரசாங்க விஷயத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அப்பா வழி உறவுல கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய்மாமன் உறவுல கவனமாக இருங்க. உயர்கல்வி ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா நேர்களே, பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. கொஞ்சம் படிக்கிற இடத்துல சில ஞாபக மறதிகள், சில விஷயத்தை படிக்கிற மாணவர்கள் மிஸ் பண்ணுறது, என்ன சொல்கிறது, அதுபோக வந்து கொஞ்சம் உங்கள் பொறுப்புகளை வந்து தட்டி கழிக்கிறது, மற்றவங்ககிட்ட அதிகமாக பழகிறது, இப்படி சில சேஷ்டைகள் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துருங்க. படிக்கிற விஷயத்தில் படிப்பை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. உங்கள் புஸ்தகங்கள், documentation, laptop, cellphone, calculator, I D card, இப்படி உங்கள் அசசரிஸ் எல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மூத்த சகோதர விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அக்கா அண்ணன் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவு முறைகளில் தான் சில பிரச்சனைகள் இருக்குது. தாய்மாமன், அக்கா, அண்ணன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய அணுகுமுறையும் பார்த்துக்கணும். மற்றபடி பணப்புழக்கம் தாராளமாக இருக்குது. சரியா, காற்றாற்று வெள்ளம் மாதிரி பணம் வரும். கரபரண்டு ஓடும் பணம் உங்கள் இயல்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு இயல்பில் இருக்கிறீங்க, ஒரு சாதாரண கூலி வேலை பார்க்குறீங்கன்னா நல்லா வரும் வருமானம். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வாங்குறீங்கன்னா இனிமேல் ஏழநூறுவா எண்ணூறுரூவா வரும். கூடுதலாக உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். கூடுதல் கூடுதலாக உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அமைப்பு வேலைவாய்ப்பு கூடுதலாக இருக்கும். அதனால் கூடுதலாக தொகை கிடைக்கும். ஐநூறுரூவாய் கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு ஓட்டி கிடைக்கும். ஓட்டி பார்க்குறதுனால நூறுரூவா சேர்த்து கிடைக்கும். ஐநூறுரூவா அறநூறுவா கிடைக்கும். இது சாமானியப்பட்ட மக்களுக்கு. ம மத்தியஸ்த மக்களுக்கு, மாத சம்பளம் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், எக்ஸ்ட்ரா வருமானமாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல இணக்கமாக இருக்கும். ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். தீபாவளியை ஒட்டி சில போனஸ் இதெல்லாம் சில அமைப்புகள்லாம் அடுத்த வருகிற நாட்களில் நடக்கும். கிரகணம் முடிச்சு நாற்பது நாளுக்கு அதோட தாக்கம் இருக்கும். ஒரு மண்டலத்துக்கு அதோட தாக்கம் இருக்கும். ஸோ கிரகணம் வந்து ஏழாம் தேதி இரவு நடக்கு, செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு நடக்கு. கிட்டத்தட்ட தீபாவளி ஒட்டி உங்களுக்கு நல்ல பணம் வசூலாகும். சரியா? யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. தீபாவளிக்கு உங்களுக்கு போனஸ் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு இந்த கிரகணம் வந்து ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது, ஒரு முத்தாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ கிரகணம் வந்து அஞ்சாம் இடத்துல நடக்கிறதுனால நல்ல பலன்கள் இருக்கும். பொறுமையாக கேளுங்க நேயர்களே, நிறைய பலன்கள் சொல்கிறேன். கிரகணத்தை பற்றி சொல்கிறேன். கிரகணம் எதனால் ஏற்படுது, கிரகணத்தினால் உள்ள சாதக பாதகங்கள், கிரகணத்தை அன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியது, தோஷம் பரிகாரத்தை சொல்கிறேன். அதுபோக பலன்களையும் சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்கள் வீட்டில் மற்ற ராசிக்காரங்கள் இருந்தாலும் போதி ஜோதிடத்தில் உள்ள வீடியோ பார்க்க சொல்லுங்கள். உள்ளதை உள்ளவாறு உரைக்கும் ஒரே கண்ணாடி போதி ஜோதிடம். நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்னீங்கன்னா எப்படி உங்கள் உருவம் தெரியுதோ அதே மாதிரி நீங்கள் போதி ஜோதிடத்தை கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள நடக்கிற சம்பவங்கள் அப்படியே பளிச்சுன்னு சொல்லிடுவேன். தசாபுத்தி அமைப்பாக, லக்கண அமைப்பாக, நட்சத்திரத்தை அமைப்பாக நான் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு விதமான பலன்கள் சொல்லுவேன். அந்த ஒவ்வொரு விதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நிஜ நிகழ்காலம், எதிர்ந்த இறந்த காலம், எதிர்காலத்தை கண்டிப்பாக சொல்லும். ஒரு ஜோதிடர் என்ற முறையில் மூணையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணணும். இறந்த காலம்ங்கிறது என்ன? முடிஞ்சு போன விஷயங்கள், கர்மா விஷயங்கள், போன பிறகு நீங்கள் எப்படி திருந்தீங்க, புண்ணு பூர்வ புண்ணிய விஷயம், விட்ட குறை தொட்ட குறை, இதை சொல்கிறது. நிகழ்காலம் அட் பர்சன்ட் இன்றைக்கி தேதி எப்படி இருக்குது, செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த வருகிற நாட்கள் எப்படி இருக்கும், எதிர்காலம் தீபாவளிக்கு முன்னாடி எப்படி இருக்கும், இது மூணையும் இணைத்து விதி மதி கதி என்ற ஒரு வளையத்துக்குள்ளே உங்களுக்கு சிக்கல் இல்லாமல் சிறப்பான பலன்களை சொல்கிறது தான் Bodhi Jothidam. ஸோ போதி ஜோதிடத்தில் வந்து என்றைக்குமே ஆணிபூர்வமாக ஆர ஆதாரமாக நான் வந்து சில பலன்களை சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள், கேளுங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு பலம் அடைகிறார். ஒரே நேரத்தில் மூணு சுப தொடர்பை ஏற்படுத்துறதுனால மனபலம் இருக்கும். இதுதான் வேணும், துணிவே துணை, மனபலம். எதாக இருந்தாலும் அசராமல் இருப்பீங்க, இதயம் தாங்க இதயமாக இருப்பீங்க, அப்படியே ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, அப்படியே ஒரு வைராக்கிய நெஞ்சத்தில் இருப்பீங்க. பேச்சில் குறைகள் இருந்தாலும் சரியாயிரும். இவ்வளோ நாளாக பேச்சில் சில குறைகள் இருந்தது, உங்கள் பேச்சை மற்றவங்க மதிக்காமல் இருந்தாங்க. ஏடா அவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குதுன்னு இருந்தாங்க. இனிமேல் எல்லாமே சரியாக போயிடும். உங்கள் பேச்சு அப்படியே கில்லி மாதிரி இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க, நல்லா டார்கெட் பண்ணி பேசுவீங்க. வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் என்ன, தோட்டத்து வண்டுகளா இல்லை தோட்டா குண்டுகளா அப்படி சொல்கிற மாதிரி உங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் தோட்டத்து வண்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் தோட்டா குண்டாகவும் இருக்கும். தோட்டத்து வண்டு இனிமையான ரிங்காரம் சுற்றிக்கிட்டே போகும், அது மற்றவங்களுக்கு இனிமையாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆகாதவர்கள், சதிகாரர்கள், வஞ்சகம் செய்கிறவங்க, எதிர்த்து இருக்கிறவனுக்கு வந்து துப்பாக்கி குண்டா பாயும். ஸோ இந்நேரம் துலாம் ராசி வந்து ஸ்ட்ராங்காக ஒரு நல்லா ஒரு வலிமையான அமைப்புக்கு போகுது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தவறுகள் எதாக இருந்தாலும் தட்டி கேட்பீங்க. பணப்பிரச்சனை இருக்காது, பண விஷயத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும், சகோதர விஷயத்தில் இணக்கம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருப்பிடத்தை சுற்றி, நீங்கள் இருக்கிற இடத்த சுற்றி, தொழில் பண்ணுற இடத்த சுற்றி, வியாபாரம் பண்ணுற இடத்த சுற்றி இருக்கிற கெட்டவங்கெல்லாம் நாசமாக போயிடுவாங்க. கெட்டவங்களால் கண்டு துண்டக்கான துணிக்கான ஓடிடுவாங்க. சரியா? சர்வமும் உங்கள் பக்கத்தில் வந்துடும். சரியா? எல்லாத்தையும் அடக்கி வாழ் ஆளுவீங்க. சரியா? நிறைய நல்லா இருக்கும். பதினொன்றாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று புதன் கூட சேர்ந்து அந்த கிரகணத்தில் இருந்தாலுமே கிரகணம் முடிஞ்சு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் பரவாயில்ல, புதயாதித்ய யோகத்தில் இருப்பார். ஸோ ஆளுமே அதிகாரத்துக்குள்ள கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. செவ்வாயும் நல்ல நிலைமைக்கு தான் வராரு. பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே அடுத்து வந்து குரு பார்வைக்கு வராரு. குருமங்கள யோகத்தில் பன்னெண்டாம் இடத்துல வராரு. ரெண்டு பன்னெண்டு கூடியவன் பன்னெண்டாம் இடத்துக்கு வரதுனால குடும்பத்தில் கணவன் மனைவி விட்டு கொஞ்சம் தூரமாக இருப்பீங்க, உத்தியோக ரீதியாக தூரமாக இருப்பீங்க. ஆனால் நல்லா இருப்பீங்க, நல்ல இணக்கத்தோடு இருப்பீங்க.
வீட்டு வேலைக்காக, குடும்ப வேலைக்காக, உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. மனைவியோ கணவனோ காரிய ரீதியாக பிரிஞ்சிருப்பீங்க. ஆனால் சக்ஸஸ் ஆவீங்க, நல்லாயிருக்கும். தூரமாக இருந்தாலுமே நினைப்பில் இருப்பீங்க. சரியா? தூர இடத்துல இருந்தாலுமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பாக இருப்பீங்க. கொத்தும் கிளி அங் கொத்தும் கிளி அங்கே இருக்க, கோவை பழம் இங்கே இருக்க. அது நீங்கள் கொத்தும் கிளியாக தூரத்தில் இருப்பீங்க, உங்கள் மனைவி என்ற கோவைப்பழம் ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் அவன் நினைவாகவே இருப்பீங்க. கொத்தும் கிளி அங்கே இருக்க, கோவைப்பழம் இங்கே இருக்க. சரியா? அந்த சந்திரன் தான் உங்களுக்கு தூது போவார். இரவு நேரத்தில் பாட்டு பாட்டீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு தூது போவார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த கணவன் மனைவி உள்ள காதல், காதல் வந்து என்றைக்குமே நம்மளை மறக்க வைக்காது. சரியா? காதல் தான் மன நிறைவாக இருக்கும். காதல் நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தில். சுக்கிரனுக்கு செவ்வாய் கேந்திரத்தில் வர்றது அருமையான அமைப்பு. குரு பார்வைக்கு வராரு. ஒரு சுக்கிரனுக்கு கேந்திரமாகவும் குருக்கு பார்வைக்கும் வர்றதுனால காதல் சிறக்கும், தித்திக்கும், இனிக்கும். என்ன கொஞ்சம் பிரிவை கொடுக்கும். தூர இடத்துலேருந்து நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. நினைவே சுகந்தம், அதான் நல்லது. தூர இடத்துலேருந்து நம்ம காதலை நினச்சி பார்க்குறது, மனைவி கணவனை பற்றி நினச்சி பார்க்குறது, கணவன் மனைவியை பற்றி நினச்சி பார்க்குறது நல்ல ஒரு மனதுக்கு ஒரு ரம்மியமாக எதே இதமாக இருக்கும். அந்த இதமான சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. இதெல்லாம் வரும், அடுத்து நடக்கும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நடக்கும். துலாம் ராசியில் கொஞ்சம் பிரிஞ்சு இருப்பீங்க, ஆனால் சந்தோஷமாக இருப்பீங்க. காரிய ரீதியாக பிரிஞ்சு இருப்பீங்க. ரைட் நேயர்களே, அடுத்து எப்படி சார் இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த கிரகணத்தை முன்னிட்டு வருகின்ற பலன்கள் நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் நல்லாயிருக்கும். பிள்ளைகள் வண்டி வாகனம் மாற்றுவாங்க. வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. அதனால் சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் இப்போ இனிமேல் சரியாக போயிடும். போட்டி பந்தயத்தில் நல்ல லாபம் இருக்கும். சரியாக நல்லா இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு அளப்பரிய பலன்களை அடுத்த வருகின்ற காலத்தை கொடுக்குறாரு. சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறாரு. சனி பகவானும் குரு பார்வைக்கு வர்றாரு. ஸோ ராசிக்கு நாலு ஐந்து கூடிய ராஜயோகாதிபதியும் ஓரளவு சுபத்துவம் வர்றதுனால தாயாரோட அன்பு இருக்கும். வீடு மனை வண்டி வாகன யோகம் இருக்கும். விவசாயம் நல்ல பலிதமாகும். இடமனை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். நில புரோக்கர்கள், வீட்டு புரோக்கர்கள் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், பலனை சொல்லிட்டேன், கிரகணத்தை பற்றி சொல்லலையே. கிரகணம்னா என்ன சார் அப்படின்னா சந்திர கிரகணம், ராகு கிரகச சந்திர கிரகணம். சந்திரனை வந்து சந்திரனை ராகு பிடிப்பார். சந்திரன் வந்து ரெட்டு நிலாவாயிருவார், ரத்த நிலாவாயிருவார். ரெட் மூன். இரவு ஏழாம் தேதி இரவு பத்து அம் ஒம்பது ஐம்பத்தாறுக்கு ஆரம்பிக்குது. ஒம்பது ஐம்பத்தாறுலேருந்து ஒன்று ரெண்டு ஒன்று இருபத்தாறு வரைக்கும், அதாவது ஏழாம் தேதி இரவில் நடக்குது. பத்து மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். ஒரு ரவுண்டாக சொன்னோம்னா பத்து மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ஒரு மூன்றரை மணி நேரம் நடக்கும். வெறுங்கண்ணால் பார்க்கலாம், உங்கள் வீட்டு மாடியில் பார்க்கலாம். இந்த கிரகணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடக்கிற நடக்கிற கடைசி சந்திர கிரகணம். கண்ணால் பார்க்கலாம், கண்ணால் எல்லாரும் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட பேர் பார்க்கக்கூடாது. யார் பார்க்கக்கூடாது? கர்ப்பிணிகள் பார்க்கக்கூடாது, கை குழந்தை வச்சிருக்கிறவங்க பார்க்கக்கூடாது, நோயாளிகள் பார்க்கக்கூடாது, இருதய பிரச்சனை இருக்கிறவங்க பார்க்கக்கூடாது, பைபாஸ் சர்ஜன் பண்ணவங்க பார்க்கக்கூடாது, ஸ்டாண்டு வச்சிருக்கவங்க பார்க்கக்கூடாது, ஆஞ்சியோகிராம் பண்ணவங்க பார்க்கக்கூடாது. இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏன்னா சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, காலப்புருஷ சக்கரத்துக்கு நாலு கூடிய சந்திரன் சம்மந்தப்பட்டிருக்கனால இருதய நோயாளிகள் இந்த கிரகணத்தை பார்க்கக்கூடாது. மற்றவங்க பார்க்கலாம். ஆண் பெண் யாரை வேணாலும் பார்க்கலாம், வெறுங்கண்ணால் பார்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சுன்னா கண்ணாடி போட்டு பாருங்கள், ஒரு பிளைன் கிளாஸை போட்டு கூட பார்க்கலாம். நல்லா சந்திரன் வந்து நல்ல ரத்த கலருக்கு வருவார். கிரகணம் முடிஞ்சோன்னு குளிச்சிருங்க.
குளிக்கிறது வந்து உங்கள் சிரமம் தான், உங்களுடைய சௌரியம் தான். ஏன்னா நீங்கள் எங்கேயும் வெளியே போகிறது கிடையாது. பார்த்துட்டு அப்படியே நெத்தியில் விபூதியை பூசிட்டு தூங்கிடலாம். இல்லை குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்நேரம் பச்சை தண்ணியும் குளிக்கலாம், சுடுதண்ணியும் வச்சு குளிக்கலாம். உங்கள் சௌரியம் தான். குளிச்சுட்டு தூங்குனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குளிச்சுட்டு கிரகணம் எப்படியும் ஒரு பதினொன்றரைக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். பத்து மணிக்கு ஆரம்பிச்சுன்னா பதினொன்றரை மணிக்கு நல்லா தெரியும். பன்னெண்டு மணிக்கு முழுசாக மாறிடும். பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் வந்து நிலா வந்து முழுவாக சிவப்பு கலரில் மாறிடும். சரி, ரத்தத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். ரத்த சிவப்பு நிலாவை பார்க்குற மாதிரி இருக்கிறதுனால ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறதுனால தான் குளிக்க சொல்கிறோம். ஏன்னா அந்த நேரத்துலேருந்து அந்த சந்திரன்லேருந்து கதிர்கள் வரும். சில கதிர்கள் வந்து உடலுக்கு ஆகாது. அதனால் கிரகணம் முடிஞ்சோடனே குளிச்சுட்டு தூங்குறது நல்லது. இல்லை சார் வயசாயிருச்சு குளிச்சா நைட்டில் முத்தி முடியாதுன்னு சொல்கிறாங்க, காலையில் குளிச்சிருங்க. காலையில் குளிச்சுட்டு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்துடுங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ போங்க. அதுபோக வந்து கிரகணம் நடக்கும்போது சிவனுடைய நாமத்தை சொல்லலாம், பெருமாளுடைய நாமத்தை சொல்லலாம், அன்னை ஆதிபராசக்தி நாமத்தை சொல்லலாம். கிரகணம் வந்து ஏழாம் தேதி மதியமே ஆரம்பிச்சிடும். ஏழாம் தேதி மதியம் மூணு மணிக்கு ஆரம்பிச்சிடும். சூதக காலம் அப்படிமோ. சூதக காலத்தில் வந்து நீங்கள் சில வேலைகள் செய்யக்கூடாது. என்ன வேலை செய்யக்கூடாது? கையில் நகை வெட்டக்கூடாது, கத்திரிக்கோலை வச்சு எதுவும் வேலை பார்க்கக்கூடாது, கொஞ்சம் ஆயுதங்களை யூஸ் பண்ணுறவங்க கவனமாக இருக்கணும், ஆல்கஹால் எடுக்கக்கூடாது. வேறு என்ன சார் அப்படின்னா மேக்ஸிமம் வீட்டிலே இருக்கிறது நல்லது தான். தூர தேசத்துக்கு போகிறத தவிர்த்துக்கலாம். அப்படி போகிறதா இருந்தால் சேஃப்டியாக போயிட்டு வாங்க. வீட்டில் வந்து கிரகணம் நடக்கும்போது மதியம் மூணு மணிக்கு மேலே சாப்பாடு பொருட்களை தர்ப்பையை போட்டுருங்க. மிச்சம் இருக்கிற பொருளை தர்ப்பையை போட்டுருங்க. தோசை மாவு, பால், மிச்ச சாப்பாடு எதுவும் மிச்சம் இருந்துச்சுன்னா தர்ப்பையை போட்டுருங்க. ரா பொருளில் போட வேண்டாம், ரா மெட்டீரியலில் போட வேண்டாம். ரா மெட்டீரியல் என்னென்னா அரிசி, பருப்பு, ஆயில், காய்கறிகள் இதெல்லாம் வந்து ரா மெட்டீரியல் தான், அதில் போட வேண்டாம். சமைத்து வைத்த பொருட்களுக்கு தான் இங்கே தர்ப்பை புல் போடணும். அது மீதமாக இருக்கிற பொருளுக்கு தான் போடணும். ஏழு மணிக்கு மூணு மணி ஏழு மணி ஏழாம் தேதி மூணு மணிக்கு மேலே குடிக்கிற தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அந்த பாத்திரத்தில் விபூதியை போட்டுருங்க. ஓம் நம சிவாய நமகன்னு சொல்லி விபூதியை கொஞ்சம் அள்ளி போட்டுருங்க. போட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிங்க, மற்ற தண்ணியை குடிக்க வேண்டாம். எட்டாம் தேதி காலையில் ஆறு மணி வரைக்கும் அந்த தண்ணியை யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு தண்ணியை தனியாக தூக்கி வச்சுருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரகணம் நடக்கும்போது இரவு ஒம்பது மணிக்கு மேலே பூஜை ரூம் இருந்துச்சுன்னா பூஜை ரூம் கதவுகளை மூட்டிடுங்க. கோயிலெல்லாம் நட நட சாத்திடுவாங்க. சரியா? ஏழாம் தேதி இரவு மேக்ஸிமம் கோயிலில் நட சாத்திடுவாங்க. திருப்பதி தேவஸ்தானத்திலையும் நட சாத்துறாங்க. ஏழாம் தேதி மூ ஏழாம் தேதி மூணு மணிக்கும் சாத்திடுவாங்க. ஸோ திருப்பதிக்கு போகிறவங்க ஷெடியூல் பண்ணி போங்க. ஏழாம் தேதி தரிசனம் இருக்காது இரவில். சரியா? அதனால் நீங்கள் வந்து திருப்பதிக்கு போகிறவங்க வந்து ஷெடியூல் பண்ணி போங்க. ஏழாம் தேதி மூணு மணிக்கு நடையை சாத்திட்டு அவங்க வந்து எட்டாம் தேதி காலையில் தான் கோயில் நடையை திறப்பாங்க. அதனால் திருப்பதிக்கு போகிறவங்க கவனமாக போயிட்டு வாங்க. அடுத்து வந்து கிரகணம் நடக்கும்போது நான் சொன்ன மாதிரி ஆல்கஹால் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. சைவ சாப்பாடு சாப்பிடுங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க. கிரகணம் நைட்டில் நடக்கிறதுனால கணவன் மனைவி வந்து கொஞ்சம் தனியாக இருங்க. சரியா? தாம்பத்திய உறவை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அந்நேரம் கரு அந்நேரம் கரு இது தரிச்சிச்சுன்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா கிரகண நேரத்தில் குழந்தை பிறக்கவும் கூடாது, தற்க கரு தடுக்கவும் கூடாது. இதை தவிர்க்க முடியாது, இது இறைவனோட சித்தம். குழந்தை பிறக்கிறத யாராலும் நிப்பாட்ட முடியாது. ஆனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இந்நேரம் குழந்தை பிறக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தாம்பத்திய உறவுங்கிறது நம்ம தே நம்ம தெரிஞ்சு செய்கிறது, சரியா? ப்ராக்டிக்கலாக உள்ளது. நம்ம அதை கொஞ்சம் தள்ளி போடலாம். இரவு பத்து மணிலேருந்து ஒரு நாள் தள்ளி போடுங்க, சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஏழாம் தேதி நீங்கள் தாம்பத்தியம் ஆண் பெண் இணையிறதை தவிர்த்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்குது. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ஒரு நாள் தள்ளி போடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சந்திர கிரகணம் வந்து மனதுக்கும் உடலுக்கும் உரியது. ஒரு மனிதன் மனதால் பாதிக்கப்படுறான், உடலால் பாதிக்கப்படுறான்னா அவனுக்கு பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் மனதையும் உடலையும் பார்த்துக்கணும்னா சந்திர கிரகணத்தை அன்றைக்கி சாப்பாடு விஷயத்திலும் சரி, பழக்க வழக்கத்தில் விஷயத்திலும் சரி, கொஞ்சம் சுத்தமாக தூய்மையாக சில அனுஷ்டானங்களை நம்ம கடைப்பிடிச்சோம்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிற்காலம் நல்லாயிருக்கும். சந்திர கிரகணம் நடக்கும்போது எதனா தவறு செஞ்சு உடம்புல எதுவும் எதிர்மறை வினை வந்துருச்சுன்னா உடனே தெரியாது, வயதான காலத்தில் தான் தெரியும். பட் அது வந்ததுக்கு வந்து தீர்க்கவே முடியாது. எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் தீராது. ஏன்னா சந்திரன் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து துணைக்கோள். பிரபஞ்சத்துன்னு சொல்ல முடியாது, பூமியோட துணைக்கோள். நேரடியாக பார்க்கிற கிரகம், தாய்க்கு சமமானவன். ஒரு தாயே பிள்ளையை வருத்துட்டா அந்த தாய்க்கோட நிலைமை நினச்சி பாருங்கள். அதனால சந்திரன்கிட்ட தோஷத்தை வாங்காதீங்க. சந்திரகிரகம் நடக்கும்போது நம்ம ரொம்ப மனசுத்தியாக இருந்தோம்னா மனமும் நல்லாயிருக்கும், உடலும் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலெல்லாம் சொல்ல முடியாது. நல்லா இருன்னு சொல்கிறேன், இல்லை நான் நல்லா இருக்க மாட்டேன், நான் வந்து கிரகணம் நடக்கிற அன்றைக்கி ஒயின் ஷாப்பு போவேன், குடிப்பேன், மட்டன் சாப்பிடுவேன், ஜாலியாக இருப்பேன் அப்படின்னா அதோடைய பலனை அனுபவிச்சுட்டு போ, அவ்வளோதான். இதில் கண்ணுலெல்லாம் தெரியாது, உடனேலாம் தெரியாது, கொஞ்சம் நாள் கழித்து தான் தெரியும். ஜனன ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போனவனுக்கு கண்டிப்பாக தெரியும், சரியா? சந்திரன் கெட்டு போனவனுக்கு தெரியும். அவங்க ராசியில் தான் சந்திரன் இருப்பார், கெட்டு போயிருப்பார், ராகுவோட சேர்ந்துருப்பார், இல்லைன்னா சுவாதி நட்சத்திரத்தில் வாங்கியிருப்பார், சூரியன் கூட சேர்ந்து நீசமழை நீசமாகி போயிருப்பார், நீச சூரியன் கூட சேர்ந்துருப்பார், சூரியன் நீசபங்கம் அடைஞ்சிருக்க மாட்டார், நீச சூரியன் கூட கிரகணமாக்கியிருப்பார், செவ்வாய் கூட சேர்ந்துருப்பார், சனி பகவான் பார்வையில் இருப்பார், செவ்வாய் பார்வையில் இருப்பார், ராகு கெட்டு போயிடுவார் துலாமில், சரியா? ராகு கெட்டு போனவனுக்கு அந்த ராகு புத்தி நல்லா இருக்காது. உங்களுக்கு வந்து இப்போ சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, எந்த தசை நடந்தாலும் சரி, அந்த புத்தியில் வந்து ராகு புத்தியில் போட்டு பரட்டி எடுத்துரும். குறிப்பாக சூரிய திசை சந்திர ராகு புத்தி, சுக்கிர திசை ராகு புத்தி, கேது திசை ராகு புத்தி, புதன் திசை ராகு புத்தி. புதன் திசை ராகு புத்தி சுமாராக இருக்கும். கேது புத்தி கேது திசை ராகு புத்தி நல்லா இருக்காது. சுக்கிர திசை ராகு புத்தி பொம்பளை வழியில் தாறுமாறாக இழுத்துட்டு போய் செலவை கொடுத்து பெண்ணாலே கெட்டு குடிச்சவராக போயிடுவான். அடுத்து சூரிய புத்தி ராகு புத்தி உத்தியோகம் போயிடும், தொழில் போயிடும், அரசு விஷயத்தில் பிரச்சனை, அப்பனுக்கு ஆகாது, அப்பன் வழி பங்காளி பிரச்சனையில் சொத்து பத்துலாம் போயிடும். சந்திர திசை ராகு புத்தி தாய்க்கு உறவாது, உடல்நல பிரச்சனை வந்துடும், தேக ஆரோக்கிய பிரச்சனை வந்துடும். ஸோ இந்த சந்திர திசை ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு பயங்கரமாக தாக்கும். அதனால தான் கிரகணத்தை அன்னைக்கு கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தேன்னா பிரச்சனை இல்லை, நாடும் நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, சரியா? சும்மா இதுக்கு மேலெல்லாம் சொல்ல முடியாது. நான் வந்து சொல்கிறேன்னா பலன்களை ஒரு பக்கம் சொன்னாலுமே கிரகணத்தன்னைக்கு கவனிக்க வேண்டிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ரைட், இவ்வளோதாங்க. கிரகணத்தன்னைக்கு இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆனால் கிரகணம் நல்லா தான் இருக்குது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல நடக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் சில மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலுமே வருங்காலத்தில் நல்லாயிருக்கும். புத்திரகாரகன், உங்கள் ராசிக்கு புத்திரகாரகன் சனி பகவான் வந்து ஒரு கிரகணத்தில் அவரும் சம்மந்தப்படுறாரு. அதனால் கிரகணம் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் வந்து எட்டாம் தேதி துர்க்கை அம்மனும் காளியம்மனும் வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காளியம்மன் வழிபாடு வச்சுக்கோங்க. மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு காளியம்மனை கும்பிடுங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் ராகு சனி இணைவு இருக்குது நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும். காளியம்மன் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். செவ்வாய் பார்வை வந்து தீர்ந்து போயிடும் வர பதினஞ்சாம் தேதி. ஏன்னா செவ்வாய் வந்து ராகு ஆறாம் பார்வையால் பார்க்குறாரு, பின்னோக்கி பார்க்குறாரு. கண்ணில் இருக்கிற செவ்வாயை ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவனை. ஸோ செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் கற்பனசாமி வழிபாடு இருக்கணும். அதுக்கு பின்னாடி அது தேவைப்படாது. எந்த நேரத்தில் எந்த தெய்வத்தை கும்பிடணுமோ அந்த நேரத்தில் அந்த தெய்வத்தை கும்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நான் என் ஜவுரியத்துக்கு தான் இருப்பேன், எவன் சொன்னையும் கேட்க மாட்டேன், நான் அப்படி தான் போவேன்னா அப்புறம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் அந்த சூட்சும வழிபாடு பண்ணியே ஆகணும். ரைட்டு. கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஓரளவு அவரும் சுபத்துவம் வராரு. பௌர்ணமி சந்திர பார்வைக்கு வராரு, புதன் கூட சேராரு. அதிர்ஷ்டம் இருக்கும், விஷய ஞானம் இருக்கும், பிறருக்கு நல்வழி காட்டுவீங்க. சரியா? தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. டீம் லீடராக இருக்கிறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிக்கு சிறமை திறமை திறமையாக இருப்பீங்க. புகழ் அந்தஸ்து கூடும், பெருமையாக பெருமை கூடும். ஆள் பார்க்கறதுக்கு வசீகரமாக இருப்பீங்க, நல்ல இயல்பாக இருப்பீங்க. நல்ல ஒரு அந்தஸ்து இருக்கும், குடும்ப அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. சில பேருக்கு போதை பழக்கம் உண்டாயிரும். போதை பழக்கத்தெல்லாம் தவிர்த்துருங்க. சரியா? போதை வந்து குடியும் கெடுக்கும், உட உடல்நலத்தையும் கெடுக்கும். சரியா? குடி குடியை கெடுக்கும், தேக ஆரோக்கியத்துக்கு கேடு. அதனால் குடி பழக்கத்தை கெடு நிப்பாட்டிருங்க. கிரகணம் அன்றைக்கி தான் குடிக்கணும் கிடையாது. வாழ்நாள் முழுக்க குடிக்காமல் இருந்தீங்கன்னா நல்வழிப்படுவீர்கள். அதை ஒரு ஜோதிடர் என்ற முறையில், ஒரு ஆன்மீகவாதி என்ற முறையில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வர்ற ஜாதகத்தில் நிறைய பேர் குடித்து குடும்பத்தை அழித்து, சார் என்ன செய்யலாம், குடியால் கெட்டு போயிட்டேன்னு என்கிட்ட கேட்குறாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்தா சந்திரன் கெட்டு போயிருப்பார். சந்திரன் சனி தொடர்பில் இருப்பார். லக்கணாபதி ராசி வந்து சனி தொடர்பில் இருக்கும். சந்திரன் கெட்டு போயிருப்பார். சரியா? நீச திரவியங்களை குடிப்பாங்க. சுக்கிரனும் கெட்டு போயிருப்பார். சுக்கிரன் சந்திரன் கெட்டு போய் சனி பார்வையில் வந்து ராசி லக்கணம் கெட்டு போச்சுன்னா கண்டிப்பாக குடிகாரனாக இருப்பாங்க. ஏன்னா நீச திரவியம் வந்து சனி பகவான் தான். அவர் சந்திரனை பார்த்துட்டாருன்னா குடங்குடமாக குடிப்பாங்க. சரியா? இப்படி நிறைய இருக்குது நேயர்களே, நிறைய காம்பினேஷனில் இருக்குது. அடுத்தடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன். கையில் காசு பணம் இருக்கும். கிரகணம் முடிஞ்சு அடுத்து வருகின்ற நாற்பது நாட்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் குவியும். சரியா? உங்கள் இயல்புக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் அலோகேஷனுக்கு ஏற்ற மாதிரி, ஆர்கனைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி பணம் பல வழியில் பெருகும். லட்சாதிபதி கோடி ஆகலாம். கோடியில் இருக்கிறவங்க நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கலாம். வெறுமனையாக இருக்கிறவங்களுக்கு ஆயிரக்கணக்கில் கிடைக்கும். சரியா? நல்ல ஒரு ரூட் ஃபார்ம் ஆகும். சரியா? உங்கள் பாதை கொஞ்சம் கிளியராக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், லாபம் அதிகம் இருக்கும், பண வசதி தாராளமாக இருக்கும், தன தானிய லாபம் இருக்கும், தானிய பலிதம் இருக்கும். விவசாயம் வேளாண்குடி மக்களுக்கு நல்ல உற்பத்தி இருக்கும், அது வழியாக நல்ல லாபம் இருக்கும், மகசூல் நல்லபடியாக இருக்கும். பணத்தை நல்லபடியாக சேமித்து வைங்க. சரியா? நண்பர்கள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சகோதர சிறப்பு இருக்கும். ஆண் பிள்ளை விஷயத்தில் நல்லா இருக்காது. ஆண் பிள்ளை விஷயத்தில் எதுக்கு முனையாக தான் இருக்கும். அதனால் ஆண் பிள்ளை விஷயத்தில் நல்ல ஒரு அது திருப்தி வேணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் ஆண் பிள்ளையை பெற்றிருந்தீங்கன்னா அந்த பையனுக்கு ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா அவனுக்கும் உங்களுக்கு உறவு நல்லா இருக்காது. அப்படி உறவு நல்லா இருக்கணும்னா பௌர்ணமி தோறும் காளியம்மனை வழிபாடு பண்ணுங்கள். காது சம்மந்தப்பட்ட பிணிகள் வரும். காது வலி, காது கேட்காம போகிறது, காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இஎன்டி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டாக்டர் போய் கேளுங்க. சரி சார், வேறு எப்படி சார் இருக்கும் வர பல பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பலன்களை சொல்கிறேன். கிரகணத்தை பற்றி சொல்லிட்டேன். சந்திர கிரகணம்னு என்ன சார், அதை சொல்லு சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வந்துடும். நேர்கோட்டு பாதையில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வந்து பூமியோட நிழல் சந்திரனை மறைக்கும். இதை சந்திர கிரகணம். சரியா? அந்த அமைப்பு தான் வரப்போகுது.
தெரிஞ்சுக்கணும். அதுன்னு அது என்ன அதுன்னு தெரிய தெரியணும்ல. சந்திர கிரகணம் எதுவும் தெரியாமலேயே நம்ம வீடியோ பார்க்கக்கூடாது. சந்திர கிரகணம்னா என்ன அதை முதல் தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும். பலன்கள் துணிச்சலாக இருப்பீங்க, எந்த ஒரு காரியத்திலையும் துணிச்சலாக ஈடுபடுவீங்க. அதே நேரத்தில் நியாயமாகவும் இருப்பீங்க, நேர்மையாகவும் இருப்பீங்க. நல்ல ஒரு திருப்பம் வரும் அடுத்த வருகின்ற காலத்தில். பயணங்கள் மூலியமாக நல்ல லாபம் இருக்கும். தூரதேச அமைப்பு வெற்றியை கொடுக்கும். மனதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். மகிழ்ச்சியான காரியங்கள் வீட்டில் நடக்கும். ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இருக்கும். மனோதைரியம் இருக்கும். புத்தி தெளிவு இருக்கும். சரியா, சிந்தனையும் செயலும் சிறப்பாக இருக்கும். எல்லாம் நல்லா தான் சார் சொல்கிறேன், அப்படின்னு எனக்கு பிரச்சனையாக இருக்கே. பிரச்சனை எப்படி இருக்குதுன்னா, உங்களுக்கு வந்து மூணாம் இட பிரச்சனை இருக்கும். சில நேரத்தில் தைரிய குறைவாயிரும், காரிய அனுகூலம் இருக்காது, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை இருக்கும், இளைய சகோதர விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், தம்பி தங்கச்சி விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். அதனால் அவங்க விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அடுத்து வந்து என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தியோகத்தில் சில டார்ச்சர் இருக்கும், நெருக்கடி இருக்கும். குறிப்பாக கார்பரேஷனில் வேலை பார்க்குறவங்க, பஞ்சாயத்து போர்டில் வேலை பார்க்குறவங்க, மக்கள் நலப்பணியில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மாவட்ட அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கும். அதுபோக சட்டரிங் வேலை பார்க்குறவங்க, சென்ட்ரிங் வேலை பார்க்குறவங்க, கட்டட வேலையில் இருக்கிறவங்க, கல்லி மணல் ஜல்லி கல் ஜல்லி கல் மணல் சப்ளை பண்ணுறவங்க, குவாரி வச்சுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சில இடைஞ்சல்கள் பிரச்சனைகள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சரி கட்டி தான் போகணும். சரியா? பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, பணப்பழக்கம் ஒரு பக்கம் வந்தாலும் சரி, சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா நாளும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனைக்கு உண்டாகிற கிரகங்கள் வந்து மொத்தம் நாலு கிரகங்கள். சனி சனி பகவான், செவ்வாய் பகவான், ராகு, கேதுகள். இந்த நாலு கிரகங்களுமே கோச்சாரத்தில் பலன்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். கெட்ட பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். அதை மீறி மற்ற சுப கிரகங்கள் வந்து அதை தாக்கத்தை தாங்கிறதுனால தான் நல்ல பலன்களும் ஆகும். அது கெட்டதை தாங்குற சக்தியை தெய்வம் கொடுக்கணும். குரு பகவான், சுக்கிரன், புதன், பௌர்ணமி சந்திரன், இந்த நாலு கிரகங்களும் உங்களை வந்து கெடுபலங்களிலிருந்து காப்பாற்றும். சூரியன் ஒரு ஆத்ம பலத்தை கொடுப்பார். ஐம்பது பர்சன்ட் நல்லவர், ஐம்பது பர்சன்ட் அவர் கெட்டவர், அறப்பாவர். அவர் ஒரு ஆத்ம பலத்தை கொடுப்பார், வைராகத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கை கொடுப்பார். சூரியன் யார் ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணுங்க. நீங்கள் துலாம் ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, சித்திரையோ சுவாதியோ விசாகமோ, சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும். சூரியன் வந்து லக்கணத்துக்கு ராசிக்கு மறையாமல் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். எதையும் தாங்கும் இதயமாக இருப்பீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு வீறு கொண்டு எழுவீங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, நல்ல லாபம் இருக்கும். பதினொன்று கூடையவன் லாபத்தை கொடுப்பார், ஏற்றத்தை கொடுப்பார், புகழ் அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுப்பார். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுற பழக்கத்தை உண்டாக்கிக்கோங்க. ஏன்னா சூரியன் வந்து துலாமில் தான் நீசம் அடைகிறாரு. ஸோ உங்கள் ராசியில் நீசம் அடைகிற கிரகம் வந்து நல்ல பலன்களை கொடுக்காது. ஸோ அந்த நல்ல பலன் வேணும்னா அந்த கிரகத்தை நம்ம டியூன் பண்ணணும். ஸோ தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணினீங்கன்னா அரசாங்க வேலை கிடைக்கும், அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும், அப்பா நல்லா இருப்பார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அந்த மந்திரம் வந்து உங்களை உங்களை நல்வழிப்படுத்தும். அப்பா நல்லா இருப்பார், அப்பா மூலிமா நல்ல ஒரு கிரெடிட் கிடைக்கும், அரசு வழி ஏற்றம் இருக்கும், அரசாங்க தொடர்புகள் நல்லா இருக்கும், ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் தாங்கிக்கிறவங்க. சரியா? நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்டெபனாக இருப்பீங்க. அடுத்து எப்படி சார் இருக்குது அடுத்த வருகின்ற காலம் துலாம் ராசி நேயர்களுக்கு? துலாம் ராசி வந்து ஒரு காதல் உள்ள ராசி, காதல் வசப்படும். சரியா? காதல் ராசி, காதலிக்கிற ராசி. ஏன்னா துலாம்னாலே காதல் தான்.
ரைட்டு. தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும், திருப்தியாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள்லாம் நல்லபடியாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை இருக்கும். சரியா? நல்லா தான் இருக்குது. நான் சொன்ன வழிபாடை பண்ணுங்க. சரியா? வழிபாடு சொல்லியிருக்கிறேன் நான். ரெண்டு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். கிரகணத்தன்னைக்கு ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அதுபோக வந்து பௌர்ணமி தோறும் காளியத்தால் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். வருகிற செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் கற்பனசாமி வழிபாடு இருக்கணும். சர்ப்பணசாமி வழிபாடு செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் கண்டிப்பாக சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை கும்பிடணும். சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது கற்பனசாமி கோயிலில் போய் கும்பிட்டிங்கன்னா சால சிறந்தது, நல்ல விதமாக பார்க்கப்படும். கணவன் மனைவிக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சொந்த பந்தத்தால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் நல்லபடியாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் பிள்ளைகள் வச்ச சில பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகளுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. கை காசு செலவு பண்ணினாச்சும் பிள்ளைகளை நல்லபடியாக பார்த்துக்கிருவீங்க. விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அனுசரித்து போங்க. கரெக்டாக வந்துருச்சா? நான் சொன்னேன்ல அக்கம் பக்கத்தை அனுசரித்து போகணும்னு, வந்துருச்சு பாரு. ஜோதிடன் வாழ்க்கை தப்பாது. ஜோதிடம் என்றைக்குமே பொய் சொல்லாது. ஜோதிடர்களை தான் மாற்றி மாற்றி சொல்லுவானுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க அனுசரித்து போங்க. அதுபோக உத்தியோகம் பண்ணுறவங்க உங்கள் சப்பார்டினேட்டுக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பெண்கள் நல்லா இருப்பீங்க. துலாம் ராசி பெண்களுக்கு மனசுக்கு பிடிக்கிற மாதிரி காரியங்கள் நடக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கட்சி பிரச்சனையிலேருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. சரியா? அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க அரசியல்வாதிகள் கொஞ்சம் கட்சி பிரச்சனையில் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. எதுலேயும் வில்லங்க இருக்குன்னா அதை விட்டு விலகிருங்க. சரியா? வேண்டாத விஷயத்தில் தலையிடாதீங்க. இருப்பினும் எதிர்கட்சிக்காரங்க உங்களுக்கு எதனா சப்போர்ட் பண்ணுவாங்க. எதிர்கட்சிக்காரோட உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கட்சி தலைமையும் சில ரகசிய பொறுப்பு உங்கள்கிட்ட ஒப்படைக்கும். கட்சி தலைமை, உங்கள் தலைமை, உங்கள் மாவட்ட செயலாளரோ இல்லைன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற ஒன்றிய செயலாளரோ தலைமைச் செயலாளரோ கட்சி தலைவரோ யாரோ விரலுக்கேற்ற வீக்கம் உங்கள் பழக்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி கட்சி தலைமை வந்து சில ரகசியமான பொறுப்புகளை உங்கள்கிட்ட ஒப்படைக்கும். இதெல்லாம் பார்த்துக்கோப்பா, யார்கிட்டும் சொல்லாதேன்னு கொடுக்கும். அதை நல்லபடியாக வச்சுக்கோங்க. கலைத்துறைக்கு எப்படி இருக்கும்? திரைப்படத்துறை, டிவி சீரியல், இயல் இசை, நாடகம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? உங்களை வேண்டான்னு சொன்னவங்களே உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. உங்களை வேண்டான்னு எடுத்தெறிஞ்சு பேசினவர்கள், உச உதாசீனப்படுத்தவர்கள் எல்லாருமே உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிறவங்க. தொழில் நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். அதுமாதிரி மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பீங்க. சரியான நேரத்தில் நல்லா படிப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சாதுரியமாக பேசுங்க. சரியா? எல்லாத்தையும் சமாளிங்க. புது காரியங்களை ஈடுபடும் போது கவனமாக இருங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் பார்வை இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? நாலாம் இடத்துக்கு மகரத்துக்கு சுக்கிரன் பார்வை இருக்குது. நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் பார்க்கறதுனால நல்ல அமைப்பு தான். கால்நடை வளர்க்குறவங்க, வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் வச்சுருக்கிறவங்க நல்லாயிருக்கும். வீடு கட்டுறவங்க, கட்டடம் கட்ட கட்டடக்கலையில் இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்துலேருந்து ராகு சுக்கிரன் தனிச்சு பார்க்குறாரு. அது இன்றைக்கி ஆயிலி நட்சத்திரத்தில் எடுத்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்று ஒன்று எட்டு கூடையவன் ஒம்பது பன்னெண்டு கூடையவன் நட்சத்திரம் எடுத்ததுனால கண்டிப்பாக இன்னிலிருந்து தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவர்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏற்றுமதி இறக்குமதி நல்லாயிருக்கும். வெளிநாட்டு பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நின்று போன நிலுவை பணம் வரும், அரியர்ஸ் பணம் வரும், எல்ஐசி பணம் வரும். இதெல்லாம் வரதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. ஒன்று எட்டு கூடையவன் ஒம்பது பன்னெண்டு கூடிய சாரா எடுத்துக்கனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு விவ விவகாரம் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்கிற சக்தி இருக்கும், மன வலிமை இருக்கும். இதை தான் முதல் சொன்னேன், மன வலிமை இருக்கும். இருந்த போதிலும் சில காரியங்கள் விஷயங்களுக்காக சில காரிய விஷயத்துக்காக வெளிநாடோ வெளிமாநிலத்துக்கோ போகிற மாதிரி இருக்கும். அந்த நேரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படும். மனதில் ஒரு உற்சாகம் இருக்கும், மனதும் நல்லா இருக்கும், ஒரு உற்சாகத்தோடு இருப்பீங்க. சரியா நேர்களே? ஸோ தூர தேசத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நல்லபடியாக பார்த்து வாங்கி பார்த்துக்கோங்க. சில தடங்கள் வந்தாலும் தடையை தாண்டி போவீங்க. ஏன்னா சூரியன் வந்து அடுத்து வந்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாரு கிரகணத்துக்கு பின்னாடி. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும். எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் இருக்கும். கடன் பிரச்சனை குறையும், போட்டி பந்தயங்கள் உள்ள பிரச்சனைகள் தீரும், போட்டிகள்லாம் சரியாக போயிடும், வர வேண்டிய பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் இல்லாமல் போகும். உங்கள்கிட்ட இருக் உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் அப்படியே என்ன அர்த்தம்? உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு போட்டு கொடுத்துட்ருப்பானுங்க, இல்லைன்னா மேலதிகாரி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருப்பார். அதெல்லாம் இனிமேல் சரியாயிரும். சரியா நேர்களே? அவரோட ஆதரவுலாம் கிடைக்கும். நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. கிரகணம் முடிஞ்சு அடுத்து வருகின்ற நாற்பது நாள்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்குது. நான் சொன்ன வழிபாடையும் பண்ணுவீங்க. கிரகனுடைய தாக்கம் வந்து ஆறு மாதத்துக்கு இருக்கும். அடுத்து இருபத்தொன்னாந்தேதி ஒரு கிரகணம் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நடக்குது. அது வந்து அமாவாசை முன்னாடி நடக்கும். அது வந்து கேது கிரகஸ்த சூரிய கிரகணம். அந்த கிரகணத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன். What ever maybe இந்த அடுத்து வருகின்ற நாட்களில் இந்த செப்டம்பர் மாதத்துலேயே ரெண்டு கிரகணம் நடக்குது. ஏழாம் தேதி இரவு ஒரு கிரகணம், இருபத்தொன்னாந்தேதி ஒரு கிரகணம் நடக்குது. அமாவாசை அன்னைக்கு நடக்குது. ஓகே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. செப்டம்பர் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கிறனால கவனமாக பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய் வெள்ளி நல்ல கிழமையாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வீடியோ போடுறேன். எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க. வாட்ஸ்அப்பில் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். இன்னும் நிறைய தகவல்லாம் இருக்குது. நிறைய தகவலோடு உங்களுக்கு அடுத்து வருகின்ற வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bodhi Jothidam எந்நேரமும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்லது கெட்டதை சரிசமமாக சொல்லும். நல்லது மட்டும் தான் சொல்வேன் கிடையாது, கெட்டதையும் சொல்வேன். எந்த நேரத்தில் கவனமாக இருக்கணுமோ அதெல்லாம் நான் வலியுறுத்தி சொல்வேன், அடித்து சொல்வேன். எல்லாம் உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும், அது ஒன்று தான் என்னுடைய நோக்கம். ஸோ என்னோ என்னுடைய நோக்கம் நிறைவேற நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஹேண்ட்ஸ் கொடுக்கணும், கை கொடுக்கணும். சரியா? அதை ஏற்ற மாதிரி இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு விசாகம் சுவாதி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.